வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு பெண்ணின் பார்வைப்பட்டு பறிபோன தன் மனதின் நிலையை ஒரு ஆண் நினைத்து புலம்புவதை கவிதை பூக்களாக தொடுத்திருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். என்ன ஆகுமோ தெரியவில்லையே, அந்த கன்னியின் பின்னே போகுதே எந்தன் மனது. என்ன ஆகுமோ தெரியவில்லையே, அந்த கன்னியின் பின்னே போகுதே எந்தன் மனது. அவள் பாதம்பட்டு காணாமல் போகுமா? அவள் கைகோர்த்து நெஞ்சோடு அணைத்து கொண்டாடி மகிழ்வாளா? அவள் கைகோர்த்து நெஞ்சோடு அணைத்து கொண்டாடி மகிழ்வாளா? மகிழ்ச்சி வெள்ளத்தில் மனம் முழுகி முடிவில்லாத இன்பத்தில் ஆடுமா? ஆழி அலையில் அகப்பட்ட படகு போல் சோக வெள்ளத்தில் மூழ்கி தத்தளிக்குமா? தத்தி தாவும் எந்தன் மனதை தத்தை அவள் சேர்த்து அணைத்து கொள்வாளா? தாளாத துயரத்தில் தள்ளி என்னை கொள்வாளா? கொஞ்சி கொஞ்சி பேசவில்லை, கொடிமலர் போல் சிரிக்கவும் இல்லை, கொடியிடையில் தாங்கி கொஞ்சமும் இல்லை, கனிமுத்தம் கொடுத்து கட்டி அணைக்கவும் இல்லை. கன்னி அவள் கண் விரித்த வலையில் சிக்கி அவள் பின்னே போகுதே. கன்னி அவள் கண் விரித்த வலையில் சிக்கி அவள் பின்னே போகுதே. என்னாகுமோ தெரியவில்லையே எந்தன் மனது. போர்க்களத்தில் தனித்து நின்றாலும் போர்க்களத்தில் தனித்து நின்றாலும் பூலோகத்தில் உள்ளவர்களெல்லாம் திரண்டு வந்தாலும் துள்ளி சென்று வென்று முடிக்கும் ஆற்றல் தரும் மனது, துள்ளி சென்று வென்று முடிக்கும் ஆற்றல் தரும் மனது. அழகி அவள் விழிக்களத்தில் விழுந்து அடைக்கலம் கேட்டு அவள் பின்னே போகுதே. அழகி அவள் விழிக்களத்தில் விழுந்து அடைக்கலம் கேட்டு அவள் பின்னே போகுதே. என்னாகுமோ தெரியவில்லையே, பாவை அவள் பதில் சொல்லவும் இல்லையே. கந்தர்வ கன்னி அவள், கந்தர்வ கன்னி அவள் கண்களில் அபிநயம் காட்டி என் மனதை கட்டி இழுத்து செல்கிறாளே, என் மனதை கட்டி இழுத்து செல்கிறாளே.
மணியாரம் தவழும் அவள் மார்போடு புதைத்து கொள்வாளா, மண் போட்டு மூடிவிடுவாளா? மணியாரம் தவழும் அவள் மார்போடு புதைத்து கொள்வாளா, மண் போட்டு மூடிவிடுவாளா? என்னாகுமோ தெரியவில்லையே. மெய் வைத்து என் மனதை மயக்கிவிட்டாளே, மெய் வைத்து என் மனதை மயக்கிவிட்டாளே. அவள் விழியோரம் வழிவது காதல் ரசமா மது ரசமா? அவள் விழியோரம் வழிவது காதல் ரசமா மது ரசமா? மது குடித்த வண்டு போல, மது குடித்த வண்டு போல என் மனது அவளை சுற்றியே தள்ளாடுதே. மடிமீது தாங்குவாளா மண் போட்டு புதைப்பாளா? மடிமீது தாங்குவாளா மண் போட்டு புதைப்பாளா? என்னாகுமோ எந்தன் மனது, என்ன ஆகுமோ எந்தன் மனது? நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.